வெயில் காலம் முடிச்சு மழை காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த டைம்ல நிறைய பேருக்கு சளி, காய்ச்சல், இருமல், உடல் வலி, செரிமான கோளாறு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அதிகமா வருது. இது எதனாலன்னா வெயில் காலத்துல நம்ம உடம்புல உள்ள இம்யூனிட்டி பவர் எல்லாமே லோவா இருக்கும். இதனாலதான் இந்த பிரச்சனை எல்லாம் நமக்கு அதிகமா வருது. இதை சரி பண்ணதான் நம்ம ஆயுர்வேதத்துல கற்கடக சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம ஜூலை மாசத்துல இருந்து ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் பண்ணுவோம். இந்த டைம்ல பஞ்சகர்ம ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது கூடவே அபியங்க மசாஜ், கிளி, ஷிரோதாரா, நஸ்யம் போன்ற ட்ரீட்மெண்ட்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த டைம்ல ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா நம்ம இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமாக இருக்கும். இந்த கர்க்கடக மாச ட்ரீட்மெண்ட் பண்றவங்களுக்கு அடுத்த 1 இயருக்கு, அதாவது அடுத்த கர்க்கடக மாசம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம உடல் நலம் ஆரோக்கியமா இருக்கும். இந்த சிகிச்சை வந்து பிரச்சனை இருக்கவங்க தான் பண்ணணும்னு இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லாதவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்காகவும் இம்யூனிட்டிக்காகவும் பண்ணிக்கலாம். இந்த சிகிச்சைகள் நம்ம கோவில்பட்டியில சிறந்த முறையில் நம்ம Shalo Ayurveda Clinicல சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.